நாம் மனிதனுடைய வாழ்க்கையிலிருந்து இப்ப நாம் இறப்பவர் அனைவருமே, மனிதனாக பிறந்தவர்கள் அனைவருமே இன்று இதை போல நாம் பழிதீர்க்கும் உணர்வோடு யாராவது பேசினால் அந்த உணர்வின் தன்மையை நமக்குள் வளர்த்து பழிதீர்க்கும் உணர்வு கொண்டு வெளியிலே சென்ற பின் யார் மேலே எண்ணி பழிதீர்க்கும் உணர்வை வைத்தமோ அந்த உடலுக்குள் சென்று இதே வேகத்தின் தன்மை கொண்டு அந்த உடலை இயக்கி அங்கே அதே பழிதீர்க்கும் உணர்வு கொண்டு அந்த உடலை அழித்தாலும் அதில் விளை வைத்த அந்த அழித்த உணர்வுகள் தான் இந்த உயிரான்மாவிலே சேர்கின்றது. ஆக மனிதன் இறந்தால் மனிதன் ஆவதில்லை. ஆக நாம் மனிதனாக பிறக்கவில்லை என்றாலும் இந்த உடலை எத்தகைய வேதனையை நாம் செய்து கொண்டோமோ இந்த உயிருடன் ஒன்றி அந்த வேதனை அனுபவித்தே தீர வேண்டும். இல்லை என்றால் அந்த வேதனையான உடலை எடுத்து அந்த உடல் பெற்ற பின் அந்த அங்கங்களுக்கு அப்போ ஒவ்வொரு நிமிஷம் வேதனைப்பட்டே தன் உணவுக்காக தேட வேண்டும். இந்த மாதிரி நிலைகளை நாம் இந்த உயிர் அதை செயல்படுத்தி விடுகின்றது என்ற இந்த உண்மையுடைய நிலைகளை தெரிவதற்குத்தான் இன்று எமது குருநாதர் பௌர்ணமியை தேர்ந்தெடுத்து இன்று முழு நிலாவாக இருந்தாலும் அடுத்து நாளை எடுத்துக்கொண்டால் மற்ற கோளின் தன்மை இது மறைக்கப்பட்டு இந்த முழு நிலா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி முழுமையாக அழிந்து மறைந்து மறுபடியும் சிறு துடிப்பு கொண்டு வெளிச்சமாகி மறுபடியும் பௌர்ணமி ஆகின்றது. இதே போலதான் நமது உயிர் ஒரு தாவர இன சத்தை இன்னைக்கு ஒரு உயிர் உதாரணமாக ஒரு ரோஜாப்பூ செடியை அல்லது கடலை செடியோ அந்த கடலை செடி மேல் இந்த உயிரான்மா பட்டால் அந்த கடலை செடியின் மனத்தை இந்த உயிரான்மா அது கவர்ந்து விடுகின்றது. அந்த உயிர் கவர்ந்து கொண்ட பின் அந்த மனத்தின் தன்மை கொண்டு அது சுவாசிக்கப்படும் போது அந்த உணவின் சத்து புழுவாகின்றது. ஆனால் அந்த கடலை செடியின் சத்தான இந்த மனம் இதற்குள் அது வினையாகின்றது. ஆக ஓர் உயிரணு ஓர் செடியின் சத்தை இது கவர்ந்து கொண்டால் அந்த உயிர் ஒளியாக இருப்பதை இந்த செடியின் சத்தான நிலைகள் மறைக்கப்படும் போது அது புழுவாகி விடுகின்றது உடல். ஆனால் அந்த உடலுக்குள் நின்று இந்த உயிர் அது இயக்க சக்தியாக மாறுவதை சிவன் ராத்திரி என்று பெயர் வைக்கின்றார்கள். ஓர் உயிரணு ஒரு செடியின் சத்தை அதை எடுத்துக்கொண்டால் அது சிவமாகிறது என்ற நிலையும் அது உணர்த்துகின்றார்கள். ஆனால் இந்த சிவமாக ஆக்குவதற்கு இந்த உயிரின் ஆக்கச்சக்தி என்ன என்று பார்ப்போம். இப்போ உதாரணமாக நாம் சூரியன் விண்வெளியிலே அது சுழன்று அது தனக்குள் வெப்பகாந்த அலைகளை அனுப்புகின்றது. ஆனால் இந்த சூரியன் தான் ஓடும் பாதையிலே ஒராயின் தன்மை கொண்டுதான் அதனின் வெப்பத்தின் தன்மை அடைகின்றது. அதே போல மற்ற கோள்கள் அனைத்தும் சூரியன் அணைப்பிலே அது ஓடும்போது அதனின் தன்மையில் உராய்ந்து அது வெப்பமாகி அந்த கோள்கள் அனைத்தும் விளைகின்றது. இதை போல இந்த உயிரணு தான் இயக்க சக்தி ஆகும்போது அந்த இயக்கத்திற்கு பேர் ஈசன் என்றும், அந்த இயக்கத்துக்குள் இரண்டாவது வெப்பமாறுவதை விஷ்ணு என்று பெயர் வைக்கின்றார்கள். ஆனால் காந்தம் இழுத்து சூரியனாக வளர்க்கப்படும் போது லட்சுமி நாராயணா என்று பெயரை வைக்கின்றார்கள். ஆக காந்தம் வளர்த்ததுதான் அது லட்சுமி என்றும் காந்தத்துக்கு பெயர் வைத்து அது சூரியனாக வளரச் செய்வதற்கு காந்தமே காரணம் என்று அதுக்கு லட்சுமி நாராயணா என்று பெயரை வைக்கின்றார்கள். அதே சமயம் சூரியனிலிருந்து வரும் அந்த வெப்பத்தின் தன்மை கொண்டு ஓர் உயிரணு உருவாகுமானால் அது இயக்க சக்தியில் எதிர்நிலை கொண்டு துடிக்கும் போது அதற்குள் ஏற்படும் வெப்பத்தை விஷ்ணு என்று பெயரை வைக்கின்றார்கள். ஆக விஷ்ணு என்று அது வெப்பமாகும் போது இந்த உயிருக்குள் ஈர்க்கும் சக்தி வரும்போது காந்தம். ஆக விஷ்ணுவின் மனைவி லட்சுமி என்றும் அந்த காந்தம் தனக்குள் எப்பொருளை அது கவர் கொண்டதோ, இப்போ உதாரணமாக ஒரு கடலை செடியின் மனத்தை இந்த காந்தம் கவர்ந்து அந்த உயிருடன் இணைக்க செய்யும் போது அந்த கடலை செடியின் மனம் ஓ அது பிரணவமாகின்றது. இம் பிரம்மம் அந்த உயிருடன் சேர்த்து அது உடலாக மாறுகின்றது. ஆக பிரணவம் என்பது ஜீவன் பெறக்கூடிய நிலைகள். இந்த விஷ்ணு எந்த நிலை கொண்டு அந்த காந்தம் இழுத்து இந்த செடியின் தன்மை இந்த உயிருடன் இணைக்க செய்யும் போது ஓ என்று அது ஜீவன் பெறுகிறது. ஓம் நமச்சிவாய என்று நாம் சொல்வது போல அந்த ஓம் பிரணவமாகி இம் என்று அந்த உடலுக்குள் அது உடலாகின்றது. ஆக இந்த இந்த செடியின் சத்தை இதனுடன் இணையக்கூடிய சந்தர்ப்பத்தை ஓ என்பதை ஜீவன் என்றும் இம் என்பதை பிரம்மம் என்றும் அது ஜீவன் அதை உடலாக ஆக்குகிற என்றும் அது நாம் புரிந்து கொள்ளும் நிலைகளுக்கு என்றும் ஞானிகள் பெயர் வைக்கின்றார். ஆனால்தான் பிரம்மா உருவாக்குகின்றான் சிருஷ்டிக்கின்றான் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். ஆக நாம் அந்த கடலை செடியின் சத்தை இந்த உயிருடன் இணைந்து உடலாகப்படும் போது இது சிவமாகின்றது. ஆக மறைந்த சூட்சம நிலைகள் வாசனையாக இருக்கக்கூடிய பொருள்கள் இதுடன் இணைந்தவுடனே திடப்பொருளாக மாறும்போது இது சிவம் என்று வைக்கின்றார்கள். சிவத்துக்குள் இந்த மனத்தின் தன்மை சக்தியாக இருந்து இயங்குகின்றது. ஆகவே நம்ம உயிரின் இயக்கம் விஷ்ணு சக்தி, பிரம்ம சக்தி, சிவசக்தி என்ற நிலையில் மூன்று நிலைகளில் நம் உயிர் இயங்குகின்றது. அதே சமயம் சூரியனிலிருந்து வெளிப்படும் வெப்பம் காந்தம், வெப்பம் பராசக்தி, காந்தம் லட்சுமி. அதே சமயம் சூரியனை விட்டு வெளியில வரப்படும் போது சூரியனில் இயங்கி வெளிக்க கழிவுக்காக ஆகிக்கொண்டிருக்கும் அல்ட்ரா வயலட் அந்த நஞ்சுக்குள் ஊடுருவி இந்த காந்தம் அந்த நஞ்சினை அது இழுத்து தன்னுடன் இணைக்கப்படும் போது மூன்று நிலையாக இயக்குகின்றது. சூரியனை விட்டு வெளிப்பட்டால் வெப்பம் பராசக்தி, காந்தம் லட்சுமி. இந்த விஷத்தின் தன்மை தனக்குள் அது இழுத்துக்கொண்டால் இயக்க சக்தி. ஆக ஒரு அணுவின் தன்மை தன்மை இயக்க சக்தியாக இயங்குகின்றது. இப்படி அந்த இயங்கும் உணர்வு கொண்ட அந்த வெப்பகாந்தம் நாம் பூமிக்குள் வரப்பட போகும்போது நாம் பூமியில் இருக்கக்கூடிய இந்த கடலை செடியை இதை அந்த வெப்பகாந்தம் தாக்கும் போது அந்த கடலை செடி வளர்கின்றது. அதே சமயம் நாம் ஒரு பொருளை வேக வைக்கும் போது ஆவியாக வெளிவருவது போல சூரியன் வெப்பகாந்தம் இந்த கடலை செடி மேல் தாக்கப்படும் போது அது இயங்கி தனக்குள் வளர்த்து கொண்ட மனத்தை வெளிப்படும் போது இந்த மனத்தால் மற்ற செடிகள் தன் குணம் அருகில் வராதபடி பாதுகாத்துக் கொள்கின்றது. அதே சமயம் இந்த கடலை செடியின் மனத்தை சூரியன் காந்த சக்தி அது கவர்ந்து தன் அலைகளாக எடுத்துக் கொள்கின்றது. ஆனால் அதே கடலை செடி மேல் ஒரு உயிரணு பட்டு விட்டால் அந்த உயிரணு இந்த கடலை செடியின் மனத்தை அது நுகரப்பட போகும்போது அதான் ஓம் என்று அது பிரம்மமாகி தன் உடலின் தன்மை எடுத்துக் கொள்கின்றது. ஆக இந்த கடலை செடியின் மனத்தை இந்த உயிரணு அது உடலாக எடுத்துக்கொண்டாலும் அந்த உடலின் தன்மையை இது வினையாக சேருகின்றது கடலை செடியின் மனம். ஆக இந்த உயிரணு இந்த கடலை செடியின் மனத்தை தனக்குள் எடுத்துக்கொண்டால் அந்த மனத்தை தவிர அதற்கு ஞானம் எதுவும் தெரியாது. ஆக இந்த கடலை செடியின் மனம் இதற்குள் போகும்போது நாம் ஆரம்பத்தில் இந்த சூரியன் தேய்மானமாகி சந்திரன் தேய்மானமாகி சிறு ஒளி தருவது போல இந்த உயிரணு முதல்ல இந்த செடியின் மனத்தை தான் அறிந்து கொள்ளும். ஆகவே அந்த மனத்தை தான் நுகர்ந்து அந்த உணர்வின் தன்மை கொண்டு தன் ஆகாரத்தை தெரிந்து கொள்ளும் ஞானமாக சுவாசித்து அந்த உணர்வின் தன்மை மூசிக வாகனா. ஆக இந்த உயிரணுவான அந்த புழுவான பின் இது சுவாசித்த உணர்வுகள் அது சுவாசித்து அந்த கடலை செடியின் இலையை தேடி தன் உணவாக தேடி நகர்ந்து செல்லும். ஆக இதற்குத்தான் மூசிக வாகனா என்பது. ஆக சிவனுக்கு முந்தியவன் விநாயகன், ஓம் என்ற பிரணவத்துக்கே உரியவன் என்று நம்ம காவிய காப்பியங்கள் தெளிவாக எடுத்து காட்டியிருக்கிறது. ஆக ஒரு உயிர் ஒரு உடலாவதற்கு முன் இந்த கடலை செடியின் மனத்தை இது அதை எடுத்து இந்த உயிர் சுவாசிக்கும் போது அது ஓ என்று பிரணவமாகி இம் என்று உடலாகின்றது. அதனால்தான் சிவனாவது இந்த உடலாவதற்கு முன் இந்த மனத்தின் சக்தி அது அதை இயக்க சக்தியாக மாறி அதனின் உணர்வின் செயலாக உடலாகி அந்த உடலுக்குள் இருந்த மனத்தின் தன்மை இயங்குகிறது என்ற நிலையை நாம் உணர்ந்து கொள்வதற்காக தான் இதையெல்லாம் சிவனுக்கு முந்தியவன் விநாயகன் என்றும் அதை தெளிவுரை எடுத்து நாம் சொல்லி அதே சமயம் ஓம் என்ற பிரணவத்துக்கே உரியவன் விநாயகன் என்று. ஆக அந்த மனத்தின் தன்மை இந்த உயிரான நிலையை எடுத்துக்கொண்டு அந்த வினைக்கு நாயகனாக இந்த உடல் உருவாகி அந்த மனத்தின் தன்மையாக அது சுவாசிக்கும் போது மூசிக வாகனா அந்த மனத்தின் தன்மை சுவாசித்துதான் அந்த மனத்தின் தன்மை இந்த உடலை அழைத்து சென்று தன் உணவுக்காக அதை நகர்ந்து சென்று தன் உணவை எடுத்துக்கொள்ளும். அதனால மூசிக வாகனா. நம் உயிர் ஆதி மூலம், அதே சமயம் நம்ம உடல் இப்போ சிவம். நம் உடலுக்குள் எந்த குணத்தின் தன்மை எது எடுத்துக் கொள்றோமோ நாம சேர்த்துக்கொண்ட வினைகளுக்கொப்ப நம்ம உடலை வினைக்கு நாயகனாக ஆக்கியிருக்கிறது என்ற நிலையை நாம் அறிந்து கொள்வதற்காக இதை வைத்தது. ஆக மூசிக வாகனா என்று வைக்கப்படும் போது அந்த எலியை ஏன் போட்டார்கள் என்று நாம் தெரிந்து கொள்வது மிக முக்கியம். இப்ப நாம் எலி என்ன செய்கின்றது? சமமான இடத்தில் தனக்கு வேண்டிய வசதிக்கு அது அதை மற்ற இடத்தின் சமமாக இருப்பதை இடத்தை அது பறித்துவிட்டு அது தனக்கென்று வீடு அது அமைத்துக் கொள்கின்றது. ஆக இதை போல ஓர் கடலை செடியை நுகர்ந்து அந்த கடலை செடியின் மனத்தை கொண்டு அந்த உணர்வின் சத்தாக உடலான புழுவானாலும் ஆனால் அதனை மூசிக வாகனா என்று அது சுவாசித்து அந்த தான் கடலை செடி இருக்கும் இடத்திற்கு நகர்ந்து சென்றாலும் தான் அருகிலே இருக்கக்கூடிய மற்ற செடிகளை அது நுகர்ந்து பார்க்கின்றது. ஆனால் இந்த கடலை செடியின் மனம் இதில் இருப்பதனால் அந்த கடலை செடியை தான் அது வினையானதனால் அந்த கடலை செடியை தான் தேடிச் செல்லும். காரணம், கடலை செடி தன் மனத்தை கொண்டு தன் அருகிலே இருக்கக்கூடிய எந்த செடியானாலும் தன்னை அருகிலே வராதபடி தன்னை பாதுகாத்துக் கொள்ளும். அத்தகைய மனம் கொண்டது ஓர் உயிரணுக்குள் சென்றாலும் அந்த மனத்தின் தன்மை கொண்டு தனக்குள் கவர்ந்து கொண்டு மற்ற செடிகள் மனத்தை நுகர்ந்தாலும் அதனின்று விலகிச் சென்று தான் எந்த செடியின் சத்தை கொண்டு உடலானதோ அதை நுகர்ந்தெடுத்து அந்த உணர்வின் சத்தாக தேடி நகர்ந்து செல்லும். ஆகவே அப்படி நகர்ந்து செல்லப்படும் போது தன் அருகிலே இருக்கக்கூடிய மற்ற செடிகளை நுகர்ந்தவுடனே இது உடலுக்குள் வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த உயிரின் தன்மை தனக்குள் அது கவர்ந்து அறிய செய்கின்றது. அறிந்த உணர்வுகள் அந்த கடலை செடியின் குணத்தை கொண்டு தன் அருகிலே சேர்த்து விடுகின்றது. தன் அருகிலே புல்லோ மற்ற செடிகளை இப்படி எத்தனை செடிகளை நுகர்ந்து செல்லுகின்றதோ அதனின் மனத்தை இந்த உடலுக்குள் நுகர்ந்து நுகர்ந்து மற்ற செடிகளின் சத்து அதிகமாகும் போது இந்த கடலை செடியின் சத்து குறைந்து விடுகின்றது. இப்ப எலி எப்படி பங்கிட்டு கொள்கின்றதோ இதை போல மற்ற செடிகளின் சத்தை இந்த உடலுக்குள் சேர்த்து பங்கிட்டு அதனின் வலு கொள்ளுகின்றது. அப்ப அந்த கடலை செடியின் சத்து குறைந்து விடுகின்றது. ஆக எத்தனை செடியை நுகர்ந்ததோ இவை அனைத்தும் இது வினையாக சேர்த்து வினைக்கு நாயகனாக இந்த உடலை விளைந்த அந்த உணர்வுகள் அடுத்து இந்த உயிருடன் சேர்த்து இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் இந்த உயிரான்மா அது இன்னொரு உடலை உருவாக்குகின்றது. இது எத்தனை செடியை இந்த உடலிலிருந்து நுகர்ந்ததோ அத்தனை செடியின் மனமும் இதற்குள் விளைந்ததனால் அதையெல்லாம் தன் ஞானத்தால் அறிந்து அத்தனை செடியின் உணவை உணவாக எடுத்து தான் வளரும் சக்தியாக அந்த புழுவின் தன்மை அடைகின்றது. ஆகவே முதல் சரீரத்தில் வேண்டாம் என்று ஒதுக்கினாலும் அதன் உணர்வின் சத்து இது வினையாகி வினையின் சத்து கொண்டு அது இயங்குகின்றது. இதை போல இப்ப நாம் நல்லவர்களாக இருப்போம், அதே சமயத்தில் நல்லதை பற்றி பேசுவோம். அடுத்தவர்கள் குறை செய்வதை பார்த்தோன்னு இவர் குறையே பேசிக்கிட்டே இருக்கிறான்னு நம்ம சொல்லுவோம். இவன் இப்படி தப்பு பண்றான், அவன் அப்படி தப்பு பண்றான்னு சொல்லிட்டே இருப்போம். அந்த உணர்வுகள் எல்லாம் நமக்குள் சேர்த்து நியாயத்தையும் தர்மத்தையும் நாம் பேசினாலும் அந்த தப்பான உணர்வுகள் சேர்த்து அவன் ஒரு பங்கு தப்பு செய்தானா நம்ம அதை ஆயிரம் பங்கு நம்ம தப்பு செய்ய ஆரம்பிக்கிறோம். ஏனென்றால் அந்த நல்ல உணர்வுகள் அவரை பார்த்த அந்த உணர்வுகள் அது சிறுக சிறுக நுகர்ந்து நம் உடலுக்குள் சேர்த்து நல்ல நிலைகளை செய்யாதபடி நாம குறைகளே பேசிக் கொண்டிருப்போம். இந்த குறையின் தன்மை நாம் பேசி பேசி இந்த குறையின் தன்மை உணர்வுகள் நமக்குள் விளைந்து விளைந்து மனிதனுடைய நல்ல எண்ணங்களிலே இழைந்து விடுகின்றது. அதான் மூசிக வாகனா.
இப்ப நாம் எதை எதையெல்லாம் எண்ணி பார்க்கின்றோமோ அதனின் உணர்வு கொண்டு நாம சுவாசித்து நல்ல உணர்வின் தன்மையை நாம் சுவாசிக்கும் போது மனிதனுடைய சிந்தனைகள் குறைந்து நாம் சுவாசித்த உணர்வுகள் நம்ம உடலுக்குள் நோயாகி நம்மை இழிநிலையான நிலைகளை சரீரத்தை உண்டாக்கி நோயாக உருவாக்கி விடுகின்றது. நாம் மூசிக வாகனா இன்றைய செயல் நாளைய சரீரமாகின்றது. இதை போன்று நாம் அறிந்து கொள்வதற்குத்தான் இத்தகைய நிலையையும் அந்த கதைகளாக எழுதி நாம் எவை நாம் மனிதனாக பிறந்த நாம் எப்படி நாம் இருக்க வேண்டும், எதை நாம் சுவாசிக்க வேண்டும், எப்படியெல்லாம் நாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம அறியாத வந்த துன்பங்களை போக்க வேண்டும் என்ற நிலையை உணர்த்துவதற்குத்தான் அன்று மெய்ஞானிகள் தெளிவுரை எடுத்து காட்டினார்கள். அதை நாம் காலத்தால் இந்த உண்மையுடைய நிலைகள் மறையச் செய்து நாம் அன்று குணத்தின் நிலைகளை தெய்வமாக உருவச்சிலைகளை அமைத்து அதை கதைகளாக எழுதி நல்ல செயல்களை நாம் எண்ணத்தில் கொண்டு அதனின் உணர்வின் தன்மை நமக்குள் எடுத்து நல்ல செயல்களை காக்க ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மகரிஷிகளுடைய எண்ண தொடர்களை நமக்குள் இணைத்து அந்த மகரிஷியின் அசக்தியை நாம் நுகர்ந்து அதனுடன் இணைத்து நாம் நல்ல உணர்வுகளை வளர்த்துக் கொள்ளும் மார்க்கங்களை தெய்வ மார்க்கங்களாகவும் ஆலயங்களாகவும் அமைத்து நமக்குள் தெளிவாக உணர்த்தினார்கள். ஆனால் அதையெல்லாம் நாம் இதுவரையிலும் யாரும் அதை பயன்படுத்தவில்லை. ஆகவே இதை போல நாம் ஒவ்வொன்றும் அறிந்து கொள்வதற்காக அந்த மகரிஷிகள் புழுவிலிருந்து நாம் மனிதனாக வந்த நிலையை தெளிவாக எடுத்து காட்டினார். இப்போ பூனை என்ன செய்கின்றது? ஒரு எலியை பார்த்த பின் எலி மற்ற தாவர இனங்களை புசிக்கின்றது. ஆனால் பூனையோ மற்ற உணவுகளை உட்கொண்டாலும் எலியை கண்டவுடன் தன் உணவுக்காக எடுத்துக் கொள்கின்றது. ஆனால் பூனை எலியை பார்க்கப்படும் போது, ஆனால் எலி பூனையை பார்த்த உடனே, ஆனால் இப்போ எலியின் கண் பூனையை படம் எடுக்கின்றது. ஆனால் கண்ணுக்குள் இருக்கக்கூடிய அந்த கருவிழி ருக்மணி, கண்ணின் காந்த நிலைகள் சத்தியபாமா. ஆக பூனையை எலியின் கண்ணான அந்த ருக்மணி பூனையின் உடலை படம் எடுக்கின்றது. அதே சமயம் பூனை எலியை விழுங்கும் உணர்வலைகள் வெளிப்படுவதை சூரியன் காந்த சக்தி கவர்கின்றது. அந்த அலையை ருக்மணி அந்த பூனையின் படத்தை படம் எடுத்தாலும் அதன் உடலிருந்து வரக்கூடிய அந்த பூனையின் உணர்வின் அலைகளை அது சூரியன் காந்த சக்தி கவர்ந்தாலும் அந்த எலியின் காந்த அந்த கண்ணுக்குள் இருக்கக்கூடிய காந்தம் சத்தியபாமா அந்த உணர்வையும் தனக்குள் எடுத்து சுவாசிக்க செய்து உன்னை விழுங்க எண்ணுகின்றது என்ற நிலையை அது உணர்த்துகின்றது. ஆக அந்த பூனையின் உணர்வை அது சுவாசித்த பின் மூசிக வாகனா அந்த பூனையின் வலுவான உணர்வுகள் அந்த எலி சுவாசிக்கும் போது அந்த பூனையின் வலுவான சத்து அதனிடந்து காத்துக்கொள்ள எலியின் உணர்வலைகள் இது வேக துடிப்பாகி அதனிடந்து காத்துக்கொள்ளும் உணர்வு கொண்டு வேகமாக ஓடுகின்றது. அப்படி ஓடினாலும் மீண்டும் பூனையின் நினைவு கொண்டு அதை திரும்பி பார்த்து அந்த உணர்வினை சுவாசிக்கின்றது. பூனை உடலிலே வந்த அந்த வீரியமான உணர்வுகள் எலியின் சுவாசத்துக்குள் சென்று அந்த உணர்வுகள் அதிகமாகி விடுகின்றது. இப்ப சப்பென்று இருக்கக்கூடிய பொருளுக்குள் உப்பை அதிகமாக சேர்க்க சேர்க்க உப்பின் தன்மை அடைந்து அந்த சத்தின் தன்மை இழந்து விடுவது போல பூனையின் உணர்வின் நிலைகள் எலியின் உடலுக்குள் புகுந்து பூனையின் உணர்வின் அலைகள் அதிகமாக வளர்ந்து ஆனால் எலிக்குள் அது நோயாகி விடுகின்றது. பூனை இந்த எடுத்து இதை விழுங்கவில்லை என்றாலும் பூனை நினைத்து துரக்கி விட்டால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு அது தன் உணர்வால் அது எண்ணி ஏங்கி பூனையின் மனம் இந்த எலியின் உடலுக்குள் அதிகமாகி இந்த எலிக்கு நோயாகி இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா வெளியே வந்தால் பூனையின் உடலுக்குள் ஈர்ப்புக்குள் சென்று விடுகின்றது. ஆனால் பூனையின் எடு உடலுக்குள் அது சென்று கொண்ட பின் இந்த உயிரான்மா எலியின் உயிரான்மா பூனையாக வளர்கின்றது. இதை போன்றுதான் நாம் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் அனைவரும் இந்த உயிரணு ஒவ்வொன்றிலிருந்து காத்துக்கொள்ளும் உணர்வின் தன்மை கொண்டு நாம் இப்படியெல்லாம் வந்தோம் என்ற நிலையை அறிந்து கொள்வதற்காக கடவுள் கூர்ம அவதாரம் என்று வைத்தார்கள். ஆக கண் எதை கூர்மையாக எடுக்கின்றதோ அந்த உணர்வின் தன்மை தன் உடலுக்குள் சேர்த்து அதனின் அவதாரமாக நம் உயிர் அந்த உடலை உருவாக்குகிறது என்ற நிலையை அதை நாம் புரிந்து கொள்வதற்காக இதை செய்தார்கள். இப்படி கெட்டதிலிருந்து நாம் எடுத்து அந்த கூர்மையாகி அந்த உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் வளர்ந்து வளர்ந்து கெட்டதை நீக்கிடும் உணர்வின் தன்மை நாம் பெற்று வராக அவதாரமாக நமது உயிர் பெறுகின்றது. கெட்டதிலிருந்து நீக்கிடும் உணர்வின் வலுகொண்ட இன்று பன்றி தலையை போட்டு மனிதனின் உடலை போட்டு வராகன் என்று காட்டியிருப்பார்கள். ஆக பன்றி சாக்கடையிலிருந்து வரும் நாத்தத்தினை அது நுகராது சாக்கடை நாத்தத்தை பிளந்து அதற்குள் இருக்கக்கூடிய நல்ல பருப்பினை அது நுகர்கின்றது. அப்படி நுகர்ந்து அத தனக்குள் அந்த நல்ல உணர்வின் தன்மையை சுவையான உணவை தனக்குள் எடுத்து அந்த பன்றி வளைகின்றது. இருந்தாலும் பன்றி தனக்குள் அந்த நல்ல உணர்வின் தன்மை நுகர்ந்து நுகர்ந்து அது வினையாக சேர்க்கப்படும் போது பன்றியான உடலில் உள்ள நாத்தமான நிலைகள் இந்த நல்ல உணர்வுகளுக்கு அது எதிர்நிலையாகி பன்றி உடலை பிளந்து நல்ல உணர்வின் சக்தி அங்கு வலுப்பெறுகின்றது. ஆனால் பன்றி இறந்த பின் அந்த உணர்வின் தன்மை இந்த உயிரான்மாவுடன் சேர்ந்து அந்த உயிர் மனிதனாக உருவாக்குகின்றது. அப்போ பரசுராம் என்ற நிலையை வைக்கின்றார்கள். வராக அவதாரத்திலிருந்து இந்த உயிரான்மா மனிதனாக பிறக்கப்படும் போது பரசுராம் அவதாரம் என்று பெயர் வைக்கின்றார்கள். ஆக இந்த பன்றி கூர்மையாக தன் நினைவின் அலைகளை கெட்டதை நீக்கிவிட்டு நல்லதை பெற வேண்டும் என்ற இந்த ஏக்க உணர்வினை அதை கூர்ந்து தன் உணர்வின் அலைகளை பாய்ச்சி ஆனால் கெட்டதை விலக்கிவிட்டு நல்ல உணர்வை தான் சுவாசித்து சுவாசித்த நிலை உயிர் தனக்குள் இயக்கி நல்ல உணர்வினை உடலாக்கி கொண்டு தன் நல்ல உணவை உணவாக எடுத்துக்கொண்டு அது வினையாக சேர்த்து ஆனால் இதில் உள்ள அந்த தீய வினைகள் அது நஞ்சாக அது நஞ்செல்லாம் பிளந்து நல்ல உணர்வின் தன்மை அணுக்களாக விளைந்து உயிருடன் சேர்த்து அது விளைந்த நிலைகள் கொண்டு அந்த உடலை பிளந்து விட்டு இந்த உயிரான்மா வெளியே வந்த பின் மனிதனாக பிறக்கின்றது. மனிதனான பின் நாம் நாம் சுவையாக நாம் உணவாக உட்கொண்டாலும் அந்த சுவைக்குள் மறைந்த நஞ்சினை மலமாக மாற்றிவிடுகின்றது. நாம் சாப்பிடக்கூடிய ஆகாரம் எதுவாக இருந்தாலும் எவ்வளவு சுவையாக இருந்தாலும் அதனுடன் கலந்து வரும் நஞ்சினை மலமாக மாற்றிவிட்டு நம் உடலின் தன்மை ஆறாவது அறிவாக மாற்றுகின்றது. இதற்கு பேர் விஷ்ணுவின் நிலைகள் உயிரின் தன்மையை அது உருவாக்கும் நிலைகள் வரப்பட போகும்போது.
இது பரசுராம் அவதாரம் என்று பெயர் சேர்க்கின்றார்கள். ஆனால் அதே சமயத்தில் சிவ குடும்பத்தில் உடல் சிவமானாலும் முன் சேர்த்துக்கொண்ட எந்தெந்த உணர்வின் தன்மை எடுத்துக்கொண்டோமோ அந்த உணர்வுக்கொப்ப வினைக்கு நாயகனாக விநாயகா, நம் உடலின் உருமாறும் போது அதுக்கு நாயகனாக உடலின் அமைப்பாகின்ற என்ற நிலையை அங்க காட்டுகின்றனர். அதே போல நாம் பல சரீரங்களில் பல கோடி சரீரங்களில் நாம் இதை போல தீயதிலிருந்து விடுபட தன் உணர்வின் சக்தியை சுவாசித்து அதுவே வினையாக சேர்த்து அந்த எதை நாம் அதை எடுத்துக்கொண்டதோ அந்த உணர்வின் தன்மை அது வலுவாகி அதில் விளைந்த உணர்வின் சக்தியை உயிர் தன்னுடன் எடுத்துக்கொண்டு உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் இப்படி பல கோடி சரீரங்களில் இப்ப எப்படி தேள் பன் வண்டை பிடித்து கொண்டால் நஞ்சினை அதை பாய்ச்சி அதை ரசித்து அது உணவாக உட்கொள்கின்றது. ஆனால் வண்டு அது சாகப்பட போகும்போது வண்டின் உயிரான்மா அந்த தேளின் உடலுக்குள் சென்று விடுகின்றது. ஆனால் வண்டான உணவின் சத்து தேளின் உடலுக்கு தசையாகின்றது. ஆனால் தேளின் உடலுக்குள் இந்த வண்டின் தன்மை நஞ்சை பாய்ச்சப்படும் போது அதே நஞ்சின் உணர்வு கொண்ட இந்த வண்டின் உயிரான்மா அந்த தேளுக்குள் வந்து விடுகின்றது. ஆனால் அது இரையாவதற்கு முன்னாடி இந்த வண்டு எத்தனை அவசைப்படுகிறது என்று பார்க்கலாம். இதே போல ஒவ்வொரு உடலை மாற்றம் ஆகும்போது ஒரு வேதனை அனுபவித்து அதனின் நிலைகள் கொண்டுதான் அந்த உணர்வின் சத்தை விளைந்து இப்படி பரிணாம வளர்ச்சி ஆகி ஆகி அதிலிருந்து மீண்டு கொள்ளும் நிலைகள் கொண்டு தேள் இதை கொட்டினால் அதனின் நிலை கொண்டு அதனின் வேதனை அதை அனுபவித்து அதனின் நிலைகள் கொண்டு அந்த உயிரான்மா அது உடலுக்குள் சென்று கொண்ட பின் அந்த உயிரான்மா அந்த தேளாக வளர்ந்து அதே நஞ்சின் கொண்டு தன்னை வலுவு கொண்டும் அந்த விஷத்தின் தன்மை கொண்டு தன்னை பாதுகாக்கும் நிலையை அடைகின்றது. இவ்வாறுதான் பல கோடி சரீரங்களை நாம் எடுத்து இன்று நாம் மனிதனாக சேர்ந்திருக்கிறோம் என்ற இந்த உண்மையுடைய நிலைகளை அதை எடுக்கப்படும் போது மனிதனான சரீரமான நாம் நாம் எத்தகைய உணர்வின் உணவாக நாம் உட்கொண்டாலும் இப்ப நமக்குள் இந்த பன்றியின் உடலே நாத்தத்தை பிளந்து நல்ல உணர்வினை விளைந்த அந்த உணர்வின் சத்து இந்த மனிதனாக உருவாக்க செய்து நாம் உணவாக உட்கொள்ளும் உணவின் சத்தை நஞ்சினை மலமாக மாற்றி விடுகின்றது. ஆக நல்ல உணர்வின் தன்மை நாம் உடலாக மாற்றுகின்றது. இது சிவ குடும்பத்தில் நாம் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கு நாயகனாக இந்த உடல் கெட்டதை நீக்கி நல்லதை உருவாக்கும் உணர்வான அந்த நிலைகள் அணுவின் வளர்ச்சியில் நம் உணர்வின் தன்மை அத்தகைய நிலை ஆறாவது அறிவை அடைகின்றது. இப்ப சாதாரணமாக ஆதியிலே அண்டத்திலே ஆக சூட்சம நிலைகள் அடைந்து எதுவுமே செயலற்ற நிலைகள் கொண்ட நிலைகள் ஓர் நஞ்சு கொண்ட உணர்வின் ஆவியின் தன்மை நஞ்சை நஞ்சற்ற ஆவியின் நிலைகள் கொண்டு இந்த நஞ்சு மோதும் போதுதான் நஞ்சின் தன்மை தாங்காது, அது நகர்ந்து செல்லும் நிலைகள் ஜூடாகி அது வெப்பமாகின்றது. அதற்கு பேர் பராசக்தி என்று பெயரை வைக்கின்றார்கள். அதே சமயம் நகர்ந்து செல்லும் போது ஈர்க்கும் சக்தி அதனுடன் இணைக்கப்படும் போது காந்தம், அதை லட்சுமி என்று அன்று மெய்ஞானிகள் பெயரை வைக்கின்றார்கள். ஆகவே ஓர் நஞ்சின் தாக்குதலிருந்து தன்னை காத்துக்கொள்ளும் நிலைகள் கொண்டு அந்த நஞ்சு தாக்குதலால் இந்த நஞ்சற்ற நிலைகள் இயக்க சக்தியாக மாறி ஓர் அணுவின் தன்மை வெப்பம் காந்தம், விஷம், இப்படி இயக்க சக்தியின் அணுவாக அது முதலிலே உருவாக்கப்பட்டு இந்த காந்தம் தன் அருகிலே இருக்கக்கூடிய மனத்தை அது கவர்ந்து வரப்படும் போது இந்த மனத்தின் தன்மை கொண்டு அது அறிந்திடும் ஞான செயலாக அந்த உணர்வின் மனத்தை கொண்டு அது தன் இனத்தின் நிலைகளை சுழந்து இணைந்து அது செயல்படும் தன்மை அடைகின்றது. அவ்வாறு தன் கூட்டமைப்பின் நிலைகள் கொண்டு இந்த அணுவின் தன்மை அடைந்தாலும் அதே சமயம் இன்று தான் செல்லும் பாதையில் தான் ஏதாவது மற்ற எந்த மனத்தை எடுத்துக்கொண்டதோ அந்த மனத்தின் வலுகொண்டு இந்த அணுக்கள் இயங்கினாலும் அதை காட்டிலும் வலுவான மனம் கொண்ட இதே அணுக்கள் இது வரப்போகும்போது ஒன்றுடன் ஒன்று அது நகர்ந்து ஓடும் நிலைகள் வரப்போகும்போது ஒன்றை கண்டு மிரண்டு ஓடும் இந்த அணுக்கள் அது மற்றதோடு சேர்க்கப்படும் போது நஞ்சு கொண்ட உணர்வு கொண்ட அதில் மீண்டும் இணைந்த பின் அதனுடன் இணைந்து பல உணர்வின் தன்மை மாறுகின்றது. இப்போ உதாரணமாக ஒரு வேப்ப மரத்தின் கசப்பான சத்து அது வெளிப்படுவதை தன் கசப்பான சத்தை கொண்டு தான் அருகில் இருக்கக்கூடிய ரோஜாப்பு மனத்தை அது விடுவதில்லை. இப்ப சூரியனின் காந்த சக்தி இந்த வேப்ப மரத்தின் மேல் தாக்கப்படும் போது அந்த வேப்ப மரத்தின் உணர்வுகள் இயங்கி அந்த இயக்கத்தின் உணர்வு ஆற்றல் கொண்டு தன் வேப்ப மரத்திற்குண்டான உணர்வின் சத்தை தன் உணர்வால் அது கவர்ந்து வேப்ப மரமாக விளைகின்றது. ஆனால் வேப்ப மரத்தின் கசப்பான மனம் வெளிப்படுவதை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து அது அலைகளாக செல்லும் போது, அதே போல ரோஜாப்பு செடியை மரமாக இருக்கும் போது தன் ரோஜாப்பு மனத்தை தன் அருகிலே விடுவதில்லை. ஆனால் ரோஜாப்பு மனமோ கசப்பின் தன்மை தன் அருகிலே விடுவதில்லை. இருப்பினும் இந்த ரோஜாப்பின் மனத்தை அது வெளிப்படுவதை சூரியன் காந்த சக்தி கவரப்படும் போது இந்த ரோஜாப்பு திகட்டல். ஆனால் கசப்பு, அதாவது வேப்ப மரத்தின் நிலைக்கு கசப்பு, தன் கசப்பின் வேக துடிப்பால் ஓமட்டல் அது. ஆக அதனுடைய தன்மைகள் உந்து சக்தி ஆகின்றது, இது இறுகும் சக்தி ஆகின்றது. இதை போல உந்து சக்தி ஆகும்போது கசப்பின் மனத்தை கொண்டு ரோஜாப்பு மனம் தன் அருகிலே இருக்கும்போது ரோஜாப்பு மனம் வேகமாக ஓடும் நிலை அடைகின்றது. ஆனால் அதே சமயம் இன்னொரு பக்கம் ஒரு விஷச்செடியின் தன்மை அது வெளிப்படுவதை அந்த அலைகளை சூரியன் காந்த சக்தி கவர்ந்தால் இந்த ரோஜாப்பு மனம் அந்த விஷமான மனத்துக்குள் மோதிய உடனே அதனின் மனம் கொண்டு இந்த ரெண்டும் சுழல் காத்துக்கள் நாம் பார்க்கின்றோம். இதை போல சுழிக்காத்துகளாக அடிக்க ஆரம்பித்துவிடும். இதை துரத்தி கொண்டு வரக்கூடிய கசப்பான மனம் இது மூன்றும் சேர்த்து கசப்பு, துவர்ப்பு, விஷம் ஆக இந்த உணர்வு நம நமப்பு இந்த மூன்றும் சேர்த்து இந்த வெப்பமும் காந்தமும் ரெண்டரை கலந்து விடுகின்றது. இப்படி ஓர் ஆயிரம் காந்த அணுக்களும் ஆயிரம் விதமான நிலைகளை இதே மனங்கள் கவர்ந்து மூன்றும் ஒன்றாக சேர்க்கப்படும் போது வெப்பமும் காந்தமும் சக்தி வாய்ந்ததாக மாறுகின்றது. அந்த சக்தி வாய்ந்ததுக்குள் இந்த மூன்று சத்தும் ஒன்றாக சேர்த்து ஒரு அணுவாக மாறுகின்றது. அந்த அணுவின் தன்மை ஆன பின் காந்தத்தின் தொடர் வரப்பும் போது பூமியின் ஈர்ப்புக்குள் பட்ட பின் மீண்டும் மழையும் மின்னலும் தாக்கப்படும் போது மின்னலின் தாக்குதலால் இந்த காந்த புலன்கள் இயங்க தொடும்போது இதனுடன் இணைந்து கொண்ட கசப்பு, துவர்ப்பு, அந்த நஞ்சு கொண்ட சாவர இனத்தின் சத்தை இது கவர்ந்து இது உருவாகி கருவாகி ஓ கருவேப்பிலை செடியாக வளர்கின்றது. பின் எந்தனின் உணர்வு கொண்டு அதை எடுத்ததோ அதனின் நிலை கொண்டு தன் வித்தினை வளர்த்து இப்படி மரங்கள் வளர்வது போல மனிதனின் வாழ்க்கையில் ஓர் உணர்வின் தன்மை மோதி உணர்வின் தன்மைகள் எண்ணங்களாக மாறி அதனின் செயலைத்தான் இந்த உணர்வுக்கொப்ப ரூபங்கள் அடைந்தது. இப்ப நாம் வேப்ப மரத்தின் கசப்பான உணர்வு வரப்படும் போது இப்ப வேப்பலை போன்ற கருவேப்பிலையுடைய செடியின் தன்மை இருக்கும். ஆனால் இந்த கருவேப்பிலை செடிக்குள் ரோஜாப்பின் தன்மை கலந்ததுனால் நிறம் மாற்றமும் இந்த வே கருவேப்பிலையுடைய இலையின் சிறிது மாற்றம் இருக்கும். அதே சமயத்தில் இந்த நம நமப்பான இந்த சத்து இந்த கருவேப்பிலையை சாப்பிடும்போது அந்த நம நமப்பு இருக்கும், இந்த ரோஜாப்பு நல்ல மனமும் இருக்கும், இந்த கசப்பின் தன்மை இருக்கும். ஆக மூன்றும் கலந்ததை நினைவு கொண்டு சுவையா வருவது போலதான் இந்த அணுக்களின் வளர்ச்சிகளில் நம்ம பூமிக்குள் இப்படி அணுக்களின் மாற்றமும் அணுக்களின் ஆற்றலின் நிலையும் அணுக்களின் உணர்வின் செயலாற்றல்கள் அது வலுப்பெற்று வருகின்றது. இதை போலதான் ஆதியிலே அணுவின் தன்மைகள் உருபெற்று இதை போன்று ஒன்றுடன் ஒன்று அது மாறி அணுக்களினுடைய நிலைகள் வளர்ச்சியாகி இதை போல பல நிலைகள் நாம எப்படி ஒரு கருவின் தன்மை இங்கு வித்தாச்சோ இதை போல பல உணர்வு கொண்ட சத்துகள் பல அணுக்களின் வளர்ச்சியாகும் போது ஒன்றுடன் ஒன்று மோதும் போது நாம் சமையல் செய்யும் போது அது பல சரக்குகளை சேர்த்தாலும் ஆவியாக வெளியாவது போல பல அணுக்கள் மோதி வெப்பத்தின் நன்மை வரும்போது இந்த உணர்வின் சத்து ஒன்றாக சேர்த்து அதனை நினைவு கொண்டு ஆவியாக எடையற்றதாக சென்றாலும் இந்த சத்தின் தன்மை அணுவாக மாறினாலும் இது எடையற்றது மேகமாக மாறி இந்த அணுக்களின் வளர்ச்சியாகி இந்த அணுக்கள் அந்த மேக கூட்டத்துக்குள் சென்ற பின் மேகங்கள் நீராக வடியும் தன்மை வந்தது. இதான் திருமூலர் எழுதி ஒலி ஒலி என்ற நினைவு கொண்டு நெருப்பிலிருந்து தான் நீர் தோன்றியது என்று அவர் காவியத்தை தீட்டியுள்ளார்கள். ஆகவே இந்த வெப்பத்தின் தன்மை கொண்டு மற்ற பொருளானாலும் அதனின்று ஆவியாக சென்றது நீராது ஆவியான நிலைகள் வரும்போது மீண்டும் இதனுடைய நிலைகள் மோதும் உடனே இதனின் உணர்வின் சத்தை கொண்டு அந்த மேகங்களுடைய நிலைகள் நீராக வழிந்து அந்த நீருக்குள் இந்த அணுக்கள் சிக்கி அது எடை கூடிய நிலைகள் கொண்டு அண்டத்திலே இடமில்லாத போது அந்த அணுவின் வளர்ச்சிகள் இவ்வாறு ஆகும்போது பல அணுக்கள் கூட்டமாகி அதன் உணர்வின் நீருடன் கலந்து அது வேகமாக ஓடும்போது மீண்டும் மற்ற காந்த புலனுடன் உராய்ந்து இந்த நீரின் தன்மை ஆவியாக மாறி இந்த உணர்வின் தன்மை எடை கூடுகின்றது. நாம் பலாரங்கள் சுடும்போது நீராக ஆன பின் எண்ணெயில் ஊற்றிய பின் இதனின் நிலைகள் நீர் ஆவியாகி ஒரு திடப்பொருளாக மாறுவது போல நீருக்குள் மடைந்த இந்த உணவின் சத்து ஒன்றாகி விண்ணிலே ஓடும் போது அது உராய்ந்த நிலைகள் கொண்டு நீரின் சத்து ஆவியாகி பல உணவின் சத்துகள் ஒரு பொருளாக உருவருகின்றது. எல்லையே இல்லாத அந்த உலகில் அணுவின் வளர்ச்சி நிறைவு கொண்டு கோளின் தன்மை அடைகின்றது. இதற்கு பேர்தான் எல்லையே இல்லாத நிறைவு கொண்டு பரம் பொருள் என்று பெயரை வைக்கின்றார்கள்.